சிவாவும் அயலியும் சாமி சிலையை கொண்டு போகிறக்காக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சிலையை யாருக்கும் தெரியாமல் நம்ம கொண்டு சேர்த்துடணும், சிலையை யாருக்கும் தெரியாமல் நம்ம மாற்றி வச்சிடலாம், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க சிவா. இதை கேட்ட அயலியும் சரி சிவா, நீ அந்த சிலையை அங்கேயே வச்சிரு, இந்த சிலைக்கு நான் பூஜை பண்ணுற மாதிரி நான் இங்கேயே காவல் காக்கிறேன், விடியறதுக்குள்ளேயே இந்த சிலையை நம்ம மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு அயலி சிவா ரெண்டு பேரும் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அயலி இந்திராணி கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணி நான் இந்த சாமி சிலைக்கு நான் பூஜை பண்ணலான்ட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லை சாமி பக்தி பாட்டும் பாடணும் அப்படின்னு சொல்லவும் சரி அயலி அதனால என்ன செஞ்சுடுங்கிறாங்க. வீட்டில் எப்படியோ இந்திராணி அண்ணிக்கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சு. இன்னைக்கு பூஜை பண்ணி அந்த பூஜையில் எப்படியோ எல்லாரும் அசந்து தூங்குனதுக்கப்புறம் இந்த சிலையை மாற்றிடலான்னு அயலி கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரித்திகாவும் வந்துடுறாங்க. கபிலன் ஒரு பக்கம் எப்படியாவது இந்த சாமி சிலையை எடுத்து வர்மா கிட்ட கொண்டு சேர்த்துடணும்னு அவர் ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. என்னது சாமிக்கு முன்னாடி அயலி போய் நிற்கிறாளே, நாம ஒன்று நினைச்சா அவ ஒன்று நினைச்சிட்டு இருக்கா, சரி எப்படியோ அசந்து தூங்குற நேரம் பார்த்து எடுத்துடலாம், அப்படி எடுக்க முடியலையா நம்ம ஆளுகளை வர வச்சு எடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க கபிலன். ரித்திகா வந்து பார்த்துட்டு அயலி நின்று பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த ரித்திகா, என்னது இவ பூஜை பண்ணிட்டு இருக்கா, சரி நம்மளுக்கும் இவளுக்கும் எதிராக தான் நின்று நாமளும் பூஜை பண்ணணும், இவளை சும்மா விடக்கூடாது, நம்ம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், நம்மளும் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரித்திகா ஒரு பக்கம் சாமி தட்டோட வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அயலி பார்த்துட்டு என்னடா இது இவளும் திரும்ப வந்து நிற்கிறாளே, இவ போய் தூங்குனான்னா பரவாயில்ல, ஆனால் இவ கண்ணு முழிச்சு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா, நம்மளுக்கு எதிராகவே செஞ்சுட்டு இருக்கா, சரி கொஞ்ச நேரம் தான் கண் முழிச்சிருப்பா, ரித்திகாலாம் அவ்வளோ நேரமெல்லாம் தூக்கத்தை கெடுத்துட்டு உட்காந்துருக்க மாட்டா, அவள் அசந்து தூங்கிடுவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காதில் ஹெட்ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பக்கமாக சிவா இருக்காரு. சிவா கிட்ட சொல்கிறாங்க ரித்திகா பூஜை பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க. எதை கேட்ட சிவா, என்னது இன்னைக்குன்னு பார்த்து இத்தனை பேர் நம்ம கேஸ்லேயே வந்திருக்காங்கிறாங்க. ஆமாம் சிவா, ரித்திகா என்ன கொஞ்ச நேரம் கண்ணு முழிச்சிருப்பா, அவள் தூங்கிடுவா, அதுக்கப்புறமா நம்ம வேலையை பார்த்துக்கலாங்கிறாங்க. அயலே கேட்குறாங்க ரித்திகா கிட்ட, என்ன ரித்திகா இப்போ என்னத்துக்காக நீ பூஜை பண்ணுறேங்கிறாங்க. ஏன் நீ பூஜை பண்ணும்போது செங்கோட்டு வேலவர் மருமக, அதுவும் மூத்த மருமக, நான் பண்ணக்கூடாதா என்ன, உன்னை விடவே எனக்கு உரிமை அதிகம், அதனால நான் கண்டிப்பாக செய்வேங்கிறாங்க. அப்படியா செய் செய் அப்படின்னு சொல்லிட்டு அயலி ஒரு பக்கம் உட்காந்து அந்த பாட்டு புஸ்தகம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீ மட்டும்தான் சாமிக்காக பாட்டு பாடுவியா என்ன, நானும் படிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வச்சு படிச்சுட்டே இருக்க இருக்க அப்படியே கண்ணை சொக்குது ரித்திகாவுக்கு. கண்ணு மூடி தூங்கக்கூடாதுன்னு அப்படி கண்ணை முழிச்சு முழிச்சு உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இருந்த அயலி இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துரு சிவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிவாவும் சரி அயலி அந்த நேரம் பார்த்து சொல்லு நம்ம மாற்றி வச்சிருவோங்கிறாங்க.
எல்லாரும் கபிலன்
வெளியில போய் பார்க்குறாங்க. அங்கே வர்மாவோட ஆளுங்க 4-5 பேர் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட ஜாடியாக சொல்கிறாங்க, இங்கே ஒருத்திக்கு 2 பேர் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்காளுங்க, இப்போ வந்துடாதீங்க, நான் சிக்னல் கொடுக்கும்போது அப்போ வந்தால் போதுங்கிறாங்க. அந்த ஆட்களும் சரிங்க, என்ன இன்னைக்குன்னு பார்த்து இவங்க 2 பேரும் சாமி சிலைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே, சரி கரெக்டான நேரம் பார்த்து எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வந்துடுறோம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கபிலன் முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் 2 பேரும் அசர்ற மாதிரி தெரியல. என்னது 2 பேரும் இன்னைக்குன்னு பார்த்து எஸ்ஸில் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. சரி ரித்திகாவை முதல்ல கூப்பிட்டு அவளை கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கலான்னு நினச்சி கபிலன் வந்து ரித்திகா கூப்பிட்றாங்க. ரித்திகா இவ்வளோ நேரம் எனக்கு கண் முழிச்சிருக்க கூடாது, வா வந்து தூங்குவாங்கிறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் சாமிக்கு பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் வருவேன், இப்போவெல்லாம் வரவே மாட்டேங்கிறாங்க.
இந்த பாரு ரித்திகா, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம், இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்னு அதட்டினதுக்கப்புறம் ரித்திகா சரின்னு எழுந்திருக்கும் போது அயலி நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோ ரித்திகா கிளம்பிட்டா, இனி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரித்திகா போனதுக்கப்புறம் அப்பாடா இப்போ யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அயலு. ஆனால் கபிலன் மட்டும் வாசலையே பார்த்து பார்த்து நிற்கிறத பார்த்த அயலுக்கு சந்தேகமாக இருக்குது. கபிலன் அப்போ சிக்னல் கொடுத்ததும் அங்கே 4-5 ரவுடிங்க உள்ளே வந்துடுறாங்க. சாமிக்கு பூஜை பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க அயலு. அப்போ அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படியே உடனே சிவாவுக்கும் சிக்னல் கொடுத்துட்றாங்க. யாருன்னு தெரியல, கபிலன் மூலமாக உள்ளே நுழைஞ்சிட்டாங்கங்கிறாங்க. அப்போ அது வர்மாவோட ஆளுகளாக தான் இருக்கும், நீ பாதுகாப்பாக பத்திரமா இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க சிவா. அப்போ சிவா கிட்ட சிக்னலோட பேசிட்டு இருக்காங்க அயலு. அந்த ஆளுங்க வந்ததுமே நாங்கள் சிலையை தூக்க போகிறோங்கிறாங்க. அப்போ அயலி சத்தம் போட்டுடுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, யார் நீங்கள், இந்த நேரத்தில் எதுக்காக நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, நீங்கள் பூஜை பண்ணுறதா இருந்தால் காலையில் வாங்க, பகலில் வாங்க, போங்க போங்க அப்படின்னு அனுப்பிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டில் இருந்த எத்தனை பேர்த்துக்கும் சத்தம் கேட்டு என்ன செயலி, எதுக்கு இப்படி சத்தம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஓடியாந்து கேட்குறாங்க. யாருன்னே தெரியாதவங்க இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டது அங்கே இருந்த அத்தனை பேரும் பயப்படுறாங்க. அப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறாங்க, இதை பாரு, நீங்கள் யாராவது அசஞ்சீங்க நாங்கள் சுட்டு பொசுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம் தெரியுமா, ஒழுங்கு மரியாதையாக எல்லாரும் பேசாமல் அமைதியாக வாயை மூடிக்கிட்டு நிற்கணும், இந்த சிலையை நாங்கள் எடுத்துகிட்டு போகும்போது யாரும் எதுவும் பேசக்கூடாதுங்கிறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, ஃபோன்லேயே போலீஸ் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சிக்னல் கொடுக்குறாங்க. சிவா புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ வர்மாவோட ஆள்களெல்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, இந்த சிலையை தூக்குறதுக்கு தான் வந்திருக்கானுங்க, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க சிவா. அயலி நான் இப்போ என்ன செய்யட்டுங்கிறாங்க. நீங்கள் போய் மெயினுக்கு பக்கத்தில் நின்னுங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்கிறாங்க. அப்போ அயலி சொன்ன மாதிரியே சிவா போய் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்காக மெயினுக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இங்கே வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அந்த வர்மாவோட ஆளுகளை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பாருங்கடா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் போலீஸ்க்கு மட்டும் ஒரு தகவல் கொடுத்து உங்கள் எல்லாத்தையும் ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவாங்க, அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுவாங்க தெரியுமா அப்படின்னு இந்திராணி சொல்லிட்டு இருக்கும்போது, இதை பாருமா, நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லாததுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதையாக பேசாமல் எல்லாரும் வாயை முடிக்கிட்டு அமைதியாக நின்னீங்கன்னா உங்கள் உயிரை காப்பாற்றிக்கலாம், இந்த சிலையை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோங்கிறாங்க. இந்திராணி சிலையை எடுக்கிறதுக்கு விடமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விடலைன்னா கொன்று பொசுக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் பயந்துட்டு ஓரமாக நிற்கும்போது அப்போ அயலி சொல்கிறாங்க, சரிங்க உங்கள் விருப்பப்படியே நீங்கள் செய்யுங்க, சிலையை தானே எடுக்கணும், எடுத்துகிட்டு போங்க, சாமி எங்கே இருந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க அயலி. அயலி மெதுவாக சிவா கிட்ட சொல்லிடுறாங்க, நீங்கள் மெயினுக்கு பக்கத்தில் போய் நான் சிக்னல் கொடுக்கும்போது கரெக்டாக நீங்கள் அதை ஆஃப் பண்ணிருங்கிறாங்க. சிவாவும் அதே மாதிரி மெயின் சுவிட்சுக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ ஒருத்தர் இந்த சிலையை தொடரேன்னு வரும்போது கரெக்டாக கரண்ட் ஆஃப் ஆயிடுது. ஆஃப் ஆன அந்த டைமில் அந்த கேப்பில் அயலி அவங்களுக்கு நெக்குன்னு ஒரு உத கொடுக்குறாங்க. உளுந்த வேகத்தில் அப்படியே மின்னல் மாதிரி பாஞ்சு போய் விழுந்தவர் விழுந்தபடியே கிடக்குறாரு. கரண்ட் வந்தது. ஐயோ இது என்னது, விழுந்த வாக்கில் இப்படி கிடக்குறானே, இவனுக்கு என்ன ஆச்சு, சாமி சிலையை தொட்டதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா, அப்போ இந்த சாமி சக்தி உள்ள சாமின்னு செல்வநாயகி இந்திராணி எல்லாருமே சாமியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அடுத்த ரவுடியும் ஓடி வந்து, டேய் உனக்கு என்னடா ஆச்சு, எழுந்துட முதல்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆள் எழுந்திருக்க முடியாமல் அப்படியே கிடக்குறாரு. சரி இவங்க எடுத்துட்டு போகிற, நம்ம வந்த வழியை பார்க்கலான்னு சொல்லி அந்த நபர் போய் அந்த சிலையை தூக்குறதுக்கு போகும்போது அப்போ அயலி கரெக்டாக ஒரு சிக்னல் கொடுத்ததும் கரண்ட் கட் ஆகுது. அந்த நேரம் பார்த்தா அந்த நபரையும் ஓங்கி ஒரு உத கொடுத்து கழுத்தில் நெரிச்சு தள்ளி விடுறாங்க. அப்புறம் கரண்ட்டு வந்துடுது. வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த நபரும் அந்த மூளை போய் விழுறாங்க. எல்லாருமே பார்த்துட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்னது இவங்க போய் சிலையை தொட போகும்போதெல்லாம் கரண்ட்டு போயிடுது, கரண்ட் வந்ததும் இவங்க ஒரு பக்கம் கிடக்குறாங்க.
அந்த அளவுக்கு அடி ஒத்தையும் கிடச்சிருக்குன்னா நிச்சயமா இது சக்தி உள்ள சாமியோட வேலை தான் இது. சக்தியான சாமி சிலையை தொட்டா சும்மா விடுமா அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்க. அயலியும் எதுவும் தெரியாத மாதிரி, ஐயோ என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி போய் சிலையை தொட்டீங்க, அந்த சிலையை தொடக்கூடாது, சக்தியுள்ள சாமின்னு தானே நாங்கள் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் அத்து மீறி வந்து இந்த சிலையை தொடலாமா அப்படின்னு அயலி கேட்கும்போது அந்த நபர் ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு, உன்னோட வேலையெல்லாம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக எல்லாரும் தள்ளி போயிடுங்க, நாங்கள் இந்த சிலையை கொண்டு போயே ஆகணும், எங்கள் பாஸ் கொண்டு வர சொல்லியிருக்காங்கங்கிறாங்க. அயலி கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் பாஸ் யாரு, இந்த சாமி சிலையை தான் யாருனாலையும் தொட முடியலையே, முடிஞ்சால் நீங்களும் தொட்டு பாருங்கங்கிறாங்க. அப்போ மூணாவது நபர் வந்து தொடறதுக்குள்ளேயே அதுக்குள்ளே மறுபடியும் சிவா கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. மெயின் ஆஃப் ஆனதுமே அயலி கொடுக்குறாங்க பாருங்க உத. மூணாவது நபரும் அந்த பக்கம் போய் தெரிச்சு விழறாரு. இதுக்கப்புறம் யாரும் சிலையை தொடமாட்டேன்னு எல்லாரும் பயந்து ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. வீட்டில் இருந்த அத்தனை பேருமே சாமிக்கு பயந்து பக்தியோட, ஐயோ இந்த சாமி எவ்வளோ சக்தி வாய்ந்த சாமின்னு இப்போதான் புரியுது, யாரும் சாமி பக்கத்தில் கெட்ட எண்ணத்தோட நெருங்க கூட முடியலையே அப்படின்னு செல்வநாயகி, இந்திராணி, ரித்திகா இவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. கபிலன் நினைக்கிறான், இந்த சிலையை எப்படியாவது நம்ம கொண்டு போய் வர்மா கிட்ட சேர்த்தி ஆகணுமே, எப்படி கொண்டு போகிறது, பக்கத்துலேயே போகிறதுக்கு நெருங்க விடாமல் பண்ணுதுன்னா இது ஒருவேளை உண்மையிலுமே இது சக்தியான சாமியா இல்லை நம்ம கொண்டு வந்த சிலை தானான்னு அவருக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து சிவா மாறு வேஷத்தில் வந்திருக்காங்க. அப்படியே தெய்வ பக்தியோடவும் சாமியார் வேஷத்தோட வந்திருக்கிறத பார்த்ததும் அங்கேருந்து எல்லாருமே கையெடுத்து கும்பிட்றாங்க.
நாலும் தெரிஞ்ச.
அந்த சாமியார் மாதிரி சிவா வந்து நிற்கிறத பார்த்ததும் அவங்க பார்த்து எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க. சாமி என்னென்ன இருக்குன்னு தெரியல, இந்த சிலை வந்ததுலேருந்து எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், பத்தாததுக்கு நிறைய பேர் இந்த சிலையை தூக்க நினைக்கிறாங்க, நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வும் முடிவும் சொல்லணுங்கிறாங்க. அப்போ சிவா அயலியை பார்த்துட்டு இதுதான் நல்ல சான்ஸ், இதுக்கு ஒரு தீர்வு நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு, குலதெய்வ சாமி உங்கள் வீட்டில் இருக்கிறதா கேள்விப்பட்டுதாம்மா நானே இங்கே வந்திருக்கேங்கிறாங்க. ஐயோ அப்படியா, சரி, அப்போ குலதெய்வ சாமி நேரில் வந்து உங்ககிட்ட ஏதாவது வாக்கு சொல்லியிருக்குமல்ல, அந்த வாக்கு என்னங்கிறத எங்களுக்கும் பிரித்து சொல்லுங்கள் சாமி, இந்த சிலை வந்ததுலேருந்து தான் எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது, இதை தீர்க்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கவும் அதுக்கு சிவா சொல்கிறாரு, இதை பாருங்கம்மா, நான் சொல்கிறத எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, குலதெய்வ சாமியை வீட்டில் இருக்கக்கூடாதுமா, கோயிலில் தான் வச்சுக்கணும், வீட்டில் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், உங்கள் வீட்டில் அப்படி தான் நடக்குதான்னு கேட்கும்போது இந்திராணி, செல்வநாயகி, உதயகுமார் எல்லாருமே ஆமாங்கிறாங்க. சாமி இப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது உங்கள் கையாலேயே நீங்கள் திரும்ப அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சிருங்க, வச்சுட்டு ஒரு பூஜையை பண்ணிருங்க, எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாங்க சிவா. அப்போ நாங்கள் இப்போ உடனே எடுத்துகிட்டு போகட்டுமாங்கிறாங்க. ஆமாங்க, இது உடனுக்குடனே நீங்கள் கொண்டு போய் உங்கள் கோயிலில் வைக்கிறதா நல்லதுன்னு சொல்லிடுறாங்க சிவா. அப்போ இந்திராணி முதற்கொண்டு எல்லாரும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. கபிலன் ஒரு திட்டம் போடுறாங்க. அக்கா தானே இப்போ சாமி சிலையை கொண்டு போகிறாங்க, போகிற வழியிலேயே எப்படியாவது மடக்கி பிடிச்சு அந்த சிலையை பிடுங்கிடணும், பிடுங்கி வர்மா கிட்ட சேர்த்துடணும்னு நினைக்கிறாங்க. என்ன செய்யலாம், பிடுங்கவும் முடியாது, ஒருவேளை அடையாளம் தெரிஞ்சுட்டா இன்னமும் ரொம்ப அசிங்கமாயிடுமே, அப்போ வேற ஏதாவது திட்டம் போடலான்னு நினைச்ச கபிலன் சரி வர்மா கிட்டேயே பொறுப்பை ஒப்படைச்சிடலான்னு நினைச்ச கபிலன் சொல்றாரு, இதை பார் வர்மா, எங்கள் அக்கா தான் அந்த சிலையை எடுத்துட்டு போறாங்க, போகிற வழியிலேயே என்னை நீ கடத்தின மாதிரி கடத்திட்டு எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடு, என்னை காப்பாற்றணுங்கிறதுக்காக கண்டிப்பாக அந்த சிலையை உங்ககிட்ட எங்கள் அக்கா கொடுத்துருவாங்க நம்பிக்கையோட கபிலன் சொல்றாரு. இதை கேட்ட வர்மா, ஓ அப்படி சொல்ல வரியா, சரி அதே மாதிரி நானும் பண்ணிடுறேன், உங்கள் அக்கா கிட்ட இருந்து சிலையை வாங்கிடலாங்கிறாங்க வர்மா. கபிலன் போட்ட திட்டப்படி வர்மா கபிலனை வர வச்சு அவங்கள கட்டி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை உங்கள் அக்காவுக்கு நான் அனுப்புகிறேங்கிறாங்க.
கபிலனும் ஆமாம், இந்த ஃபோட்டோவை பார்த்தா எங்கள் அக்கா மிரண்டுருவாங்க, எனக்காக எங்கள் அக்கா என்ன வேணாலும் செய்வாங்க, எனக்கு ஒரு ஆபத்துனா துடிச்சு போயிடுவாங்க, நீ இந்த ஃபோட்டோவையும் வீடியோவையும் அனுப்பிடுன்னு சொல்லிடுறாங்க கபிலன். சிவா அயலியை தனியாக கூப்பிட்டு இப்போ இந்திராணி அக்கா இந்த சிலையை கொண்டு போவாங்க, அவங்க போகிற வழியிலேயே காரை பஞ்சர் ஆக்கி விட்டுலாம், கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாரும் காரை விட்டு இறங்கும் போது நம்ம அந்த சிலையை மாற்றி வச்சிடலான்னு இவங்க ரெண்டு பேர் திட்டம் போடுறாங்க. இந்திராணி அந்த சிலையை குலதெய்வ கோயிலுக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே வர்மா ஃபோன் பண்ணி இந்திராணியை மிரட்டுறாங்க. உன் தம்பியை அந்த சிலையை கொண்டு வரலைன்னா கொன்னே போட்டுருவேங்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணி, என் தம்பி ஒன்றும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு அந்த சிலை தானே வேணும், நான் கொண்டு வந்து கொடுக்குறேன், எங்கே கொண்டு வரட்டுன்னு கேட்குறாங்க. கபிலன் வர்மா கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அக்காவுக்கு என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா, இப்போ சொன்னதும் எங்கள் அக்கா கொண்டு வர போகிறாங்கங்கிறாங்க. இதை கேட்டது வர்மாவும் ஆமாம் உங்கள் அக்காவுக்கும் உன் மேலே எவ்வளோ பாசம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டாண்டாங்கிறாங்க. இந்திராணி பதட்டத்தோட கபிலனை காப்பாத்துறதுக்காக போயிட்டு இருக்கும்போது அங்கே கார் டயர் பஞ்சர் ஆயிடுது. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சிவா அயலி அவங்க போட்ட திட்டப்படி அந்த சிலையை மாற்றி வைக்கிறாங்க. இந்திராணி கார் டயர் சரியானதும் அங்கிருந்து வர்மா சொன்ன இடத்துக்கு போகிறாங்க.
அங்கே
போய் சிலையை கொடுத்துட்டு கபிலனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க இந்திராணி. வர்மா சிலை கிடைச்ச சந்தோஷத்தில் அதை திறந்து பார்க்குறாங்க. அவங்க எதிர்பார்த்த பொருள் இல்லைன்னு வர்மாவுக்கு வந்த கோபம் இருக்கே, கபிலனை அழிக்க துணிஞ்சிருக்காரு. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.